உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி கும்ப ராசி அன்பர்களுக்கு அடுத்த 105 நாட்கள் sani peyarchiக்கு முன் இருக்கக்கூடிய ஒரு 105 நாட்களுக்கான பலனை தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கும்ப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் avittam நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் மற்றும் poorattathi நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள் கொண்டது இந்த கும்ப ராசி அன்பர்கள். இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு இப்போ ஜென்ம சனி நடந்துட்டுருக்கு. இந்த ஜென்ம சனியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல அடுத்த மார்ச்சில், அதாவது 105 நாட்கள் கழித்து தான் மாற போகிறாரு. அப்போ இந்த காலகட்டத்தில் எதை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வேலையில் இருக்கவங்க அடுத்த ஒரு 105 நாட்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை சார் பிரச்சனை அதிகமாகிட்டே இருக்குது, நானாக வேலையை விட்டு போகிற மாதிரி இருக்குது, அந்த அளவுக்கு தொல்லை கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா நான் ஒருத்தர் வேலை இல்லாமல் 4 பேர் வேலையை செய்கிறேன், அவ்வளவு செஞ்சுமே எனக்கு கடைசியில் கெட்ட பேர் தான் வருது. என் கூட இருக்கவங்களாம் வேலையே பார்க்க மாட்றாங்க, ஆனாலும் அவங்களுக்கு சம்பளம் கரெக்டாக வருது, அவங்களுக்கு நல்ல பேர் கிடைக்குது, நான் அவ்வளோ வேலை செஞ்சும் பிரச்சனை தான் மாட்டிகிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தான் இந்த முக்கியமான பதிவு. நீங்கள் அடுத்த ஒரு 105 நாட்கள் உலகமே இருந்தாலும் சரி, வானமே விழுந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இருந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கான நேரமாக இருக்க போகுது. அது இன்னொருத்தவங்க வேலை செய்கிறாங்க வேலை செய்கிறவங்களாம் பற்றி கவலைப்படாதீங்க, நீங்கள் சேஃபாக இருங்க. நிறைய கும்பராசியில் அதிக எதிர்பார்ப்புகளோடு இருக்கீங்க, நிறைய வாழ்க்கையை நல்லா சிறப்பாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதனால் தேவையில்லாத பிரச்சனை அதிகமாகிட்டு வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குது. அது உங்களுக்குமே நல்லா தெரியும். அப்படி தான் சார் போயிட்டுருக்கு நிலமை, வேலையை நான் விடலைன்னா கூட வேலையை விட்டு அமுச்சிருவாங்க அப்படின்னு சூழ்நிலை தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு 105 நாட்கள் அமைதியாக இருந்துட்டிங்கன்னா அந்த வேலையை காப்பாற்றிக்கலாம். உங்களுக்கு தொல்லை பண்ணுறவங்க அவங்க அதை விட்டுட்டு வெளில போயிடுவாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு மாறிடுவீங்க, வேறு ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு போயிடுவீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனைகள் தீர்வுக்கு வரக்கூடிய நேரம் இந்த 105 நாட்கள். அதனால் வாயை மூடிட்டு கும்முன்னு இருக்கிறது நல்லது. இல்லைன்னா பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக இந்த கும்பராசி என்பவர்கள் செய்யுங்க. பிரச்சனை வரதான் செய்யுது, இல்லைன்னு சொல்லலை. நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சு தான் இருக்கீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதே போல் தொழில் செய்கிறவங்களுக்கு நஷ்டம் தான் சார் இருக்குது, லாபமே இல்லை சார், பிஸ்னஸே இல்லை சார், சும்மா இருக்கேன் சார், கடனுடைய அளவு அதிகமாகிடுச்சு, சொத்து விற்க வேண்டிய நேரம் வந்துருச்சு, நிறைய பிரச்சனையாயிடுச்சு, நான் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பிஸ்னஸ் பண்ணேன், இப்போ ஒன்றுமே இல்லாமல் சும்மா இருக்க வேண்டிய இருக்குது. பார்த்தீங்கன்னா இதனால் வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, ஆஃபீஸில் நிறைய அதிகமான செலவாகி போயிடுச்சு, முன்ன மாதிரி பிஸ்னஸ் இல்லை, எல்லாமே இருக்குது.
கும்பராசியில் இருக்கவங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்ககிட்ட பேசினாவே அவ்வளவு புலம்பு புலம்பக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் அந்த நிலை மாறுமா? மாறதான் போகுது. அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த 105 நாட்கள் தேவையில்லாமல் ரொம்ப யோசித்து உடம்பை புண்ணாக்காதீங்க. அதில் பிரச்சனைகளை ரொம்ப யோசிக்க யோசிக்க என்ன ஆகும்னா உங்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை போயிடும். அந்த நம்பிக்கை போயிடுச்சு அப்படின்னா தொழிலில் வெற்றி கண்டிப்பாக வராது. வரக்கூடிய காலகட்டங்கள் நல்லா இருக்குது. ஜென்ம சனி முடிஞ்சு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு சனி பகவான் போயிட்டாவே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். உண்மையிலேயே மற்ற ராசியை விட தனுசு ராசி மகர ராசியை விட கும்பராசி என்பது அதிகமாக பாதிக்கவே இல்லை. நீங்கள் உங்களுக்கு வந்த கஷ்டம் 100ல் 1 மடங்கு தான் இருக்குது. அதுக்கே நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அது உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா பிஸ்னஸ் பண்ணவங்க நீங்கள், நிறைய சம்பாதிச்சவங்க நீங்கள், நல்ல பேர் வச்சுருந்தவங்க நீங்கள், அதெல்லாம் கெட்டு போயிடுச்சு சார். ஆமாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. அது திருப்பி வரும். எல்லாமே ஒரு நேரம் தான். அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை மாற்றிக்கணும். அப்போ கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டீங்க அப்படின்னா திருப்பி வாய்ப்புகள்லாம் நிறைய வருவதற்கான உண்டு. அதற்கான சூழ்நிலைகளும் சாதகமாக இருக்குது, இல்லாமலாம் இல்லை. உங்களுக்கே தெரியும் சில விஷயங்கள்லாம் நடக்க போகுது சார், ஆனாலுமே எனக்கு இப்போ உடனே கிடைக்கல அப்படி தான் இருக்கீங்க. அப்போ கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வெற்றி உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் அடுத்த 105 நாட்களுக்கு அப்புறம் தான் இருக்குது. அது வரைக்கும் பொறுமையாக தான் இருக்கணும். அதே போல் கும்ப ராசியில் இருக்கவங்க, திருமணம் ஆகாதவர்கள், அவங்க அதிகமாக மெனக்கெடலாம். இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகளை கொடுத்தே தீர்வார். சனி பகவான் சொல்லக்கூடியவர் கர்மகாரகன். அந்த கர்மகாரகன் உங்கள் ராசியிலே இருக்கும்போது ஜென்ம சனியாக இருந்தால் கூட அந்த காலகட்டத்தில் திருமணம் நடந்தே தீரும். அதனால் இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்கான அதிக வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிங்க. நிறைய ஜாதகம் பாருங்கள். கொஞ்சம் உங்கள் வேலை பிஸ்னஸ்லாம் கொஞ்சம் தள்ளி வைங்க. வச்சுட்டு இப்போ அடுத்த ஒரு 105 நாளில் நான் சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி கண்டிப்பாக நான் திருமணத்துக்கான முயற்சிகளை செய்ய போகிறேன் அப்படின்னு பாருங்கள். கண்டிப்பாக திருமணம் நடக்க தான் போகுது, நீங்களே பார்க்க போகிறீங்க. அதே போல் குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே சண்டை, கூட பிறந்தவங்களுக்கு சண்டை, அம்மா அப்பா கூட சண்டை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்து தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. நான் என்னை யாரும் புரிஞ்சிக்க மாட்றாங்க சார், எனக்கு கடன் வந்துச்சுன்னு சொல்லி வீட்டில் சொல்கிறாங்க, வேலையில் இல்லாமல் இருக்குன்னு சொல்லி வீட்டில், இந்த மாதிரி பிரச்சனைகள் ஒரு அவமானங்கள்லாம் இந்த சனி பகவான் ஜென்ம சனியில் கொடுத்து தான் இருப்பார், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அது உங்களுக்கான நேரம் மாறும்போது என்ன சொல்லுவாங்க, அவங்களே என்ன சொல்லுவாங்க, பரவாயில்ல அந்த நேரம் அவருக்கு ஏழரை சனியாக இருந்திருக்கு, அதனால தான் அவ்வளோ பிரச்சனை, இப்போ நார்மலாக வேலைக்கு போகிறார், நார்மலாக சம்பாதிக்கிறாரு, நார்மலாக கடன் பிரச்சனைலாம் குறைஞ்சிச்சுன்னு அவங்களே பேசுவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா உலகம் என்ன அப்படின்னு உங்களுக்கு புரிய வச்சிருக்காரு சனி பகவான் தான். அப்போ அந்த புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் என்ன ஆகும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஓ, இவங்களாம் நம்மளை இப்படி பேசுனாங்க, இவங்களாம் நம்மளை இப்படி ட்ரீட் பண்ணாங்க, இவங்களாம் நம்மளை நடத்துனாங்க அப்படின்னு நீங்கள் இப்போ புரிஞ்சிட்டு இருப்பீங்க. அந்த புரிதலை கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். அப்போ வரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் தேவையில்லாமல் வருத்தப்படாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாடு ட்ரை பண்ணுங்க, கிடைக்கும், இல்லைன்னு சொல்ல. ஆனால் பணம் செலவு பண்ணி போனோம் சார், பணம் கேட்குறாங்க சார், வெளிநாட்டில் வேலை பார்க்குறதுக்கு நான் வெளிநாட்டுக்கு போனால் இவ்வளோ பணம் கட்ட சொல்கிறாங்க, அந்த மாதிரி விஷயங்களை அடுத்த ஒரு 105 நாட்கள் தலையிடாதீங்க. அவங்க அப்படியே சொன்னால் கூட இந்த வாய்ப்புகள் வந்தால் கூட பணம் கட்டி போகிற மாதிரி இருக்குன்னா அதை ஒரு 105 நாள் தள்ளி போடுங்க. அந்த பணமே இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு வரும். இல்லை தப்பான ஒரு ஆள்கிட்ட பணம் கொடுத்து ஏமாறதுக்கான சூழ்நிலைகள் மாறும். நீங்களே என்ன ரியலைஸ் பண்ணுவீங்க, இல்லை இவங்ககிட்ட ஏன் பணம் கொடுத்து போனோம், வேறு வழிகள்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. அதனால வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கான்னு கேட்டால் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. அங்கே வேலை போயிருக்கலாம், நல்ல இடத்துல வேலை செஞ்சு போய் கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைலாம் இருக்குது. நீங்களும் வேலையை விட்டு வந்திருக்க மாட்டீங்க, அவங்களும் வேலையை விட்டு அமைச்சிருக்க மாட்டாங்க. அங்கே இருக்கிற சூழ்நிலை கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டு போனால் என்ன பண்ண முடியும்? வேறு வழி இல்லாமல் வேலை இல்லாமல் இருப்பீங்க. வேறு இடத்துல பண வரவுகள் வராமல் இருக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலைகள் நிறைய கும்பராசி என்பவர்கள் இருக்குது. அப்படி இருக்கவங்க இந்த 105 நாட்களில் கண்டிப்பாக வேற ஒரு வாய்ப்பு கிடைக்கும், வேற ஒரு வேலை கிடைக்கும், பண வரவுகள் கண்டிப்பாக வரும். கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும், அவ்வளோதான் விஷயம். ரொம்ப போட்டு நீங்கள் பணம் வரலன்னு நினச்சி பணம் கொடுத்த இடத்துல நீங்கள் ரொம்ப இது பண்ணீங்கன்னா அங்கே ஒரு வாக்குவாதம் வரும், அங்கே ஒரு சண்டை வரும், அது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு போயிடும். அதனால் பணம் கொடுத்த இடத்துல கொஞ்சம் பொறுமையாக இருந்து வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை நீங்கள் ஒரு இடத்துல பணம் தர வேண்டியிருக்க ஒருத்தருங்களுக்கு அப்படின்னா அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், அடுத்த ஒரு 3 மாதத்தில் தரேன், 4 மாதத்தில் தரேன், கொஞ்சம் பிஸ்னஸ் டெவலப் பணம் தரேன்னு சொல்லி கொஞ்சம் சாதகமாக பேசுங்க. நீங்கள் சண்டை போட்டாலும் அது உங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும். அது தேவையில்லாத மன உளைச்சலையும் கொடுக்கும், தேவையில்லாத செலவுகளையும் கொடுக்கும். அதில் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கும்பராசியாக இருக்கீங்க அப்படின்னா ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. ஏதோ கோவிலுக்கு போகிறது தப்பு ஒன்றும் இல்லை. தேவையில்லாத விஷயங்களில் நான் வெளியூர் போகிறேன், நான் இந்த ஊருக்கு ட்ராவல் பண்ணுறேன், அந்த ஊருக்கு ட்ராவல் பண்ணுறேன்னு சொல்லி தேவையில்லாத பயணங்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனியாக இருக்கனால தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள், அதனால் செலவுகள், அதனால் ஒரு விபத்துகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த கும்பராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அதிகமாக சனிக்கிழமையில சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுறது நல்லது. ஏன்னா ஜென்ம ராசியில் சனி பகவான் போகும்போது உங்கள் ராசி அதிபதியே சனி பகவான் தான். அப்போ அவரை வழிபாடு பண்ணும்போது என்னன்னா அந்த 105 நாட்கள் கழித்து சனி பகவான் அடுத்த ராசிக்கு போகும்போது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பிரார்த்தனைகள் அதிகமாக செய்யக்கூடிய நாட்கள் தான் அந்த 105 நாட்கள். நீங்கள் அது எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, திருநள்ளாறு போனாலும் சரி, எந்தெந்த சனி ஸ்தலங்கள் எதாக இருந்தாலும் போகலாம். இல்லை என்னால் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடியாது சார், பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சனி பகவானை போய் பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக வரக்கூடிய 105 நாட்களுக்கு பிறகு நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கும். அது கல்யாணமாக இருக்கலாம், பண வரவுகளாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், இல்லை வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களாக இருக்கலாம். எந்த விஷயமா இருந்தாலும் அடுத்த ஒரு 105 நாட்கள் தடங்கள் இருக்க தான் செய்யும், தடைகள் இருக்க தான் செய்யும். சில பிரச்சனைகள்லாம் என்னடா வாழ்க்கையில் இப்படி போயிட்டே இருக்கே, நம்ம இப்படியே ஆயிருவோமா அப்படின்னா பிரச்சனைகள்லாம் இருக்க தான் செய்யும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக 105 நாட்களுக்கு அப்புறம் நிறைய நல்ல விஷயங்கள் மாறுதல்கள் காத்துட்ருக்கு. கொஞ்சம் பொறுமையாக இருந்து அதை செயல்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தாப்புல திசாப்திக்கு தகுந்தாப்புல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். நிறைய கும்பராசி என்பது என்னென்னா புதன் திசை வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கும். நிறைய பேருக்கு sani திசை கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் காரணம் உங்கள் ஜாதகத்தில் கூடிய மற்ற கிரகநிலை முக்கிய காரணமாக இருக்குது. என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜோசியரை பார்த்து தெரிஞ்சுங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், ஒரு நோட்டில் எழுதுகிற மாதிரி ஜாதகம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.